தன்னை விட்டவர் மீது தொட்டவர் பகை.
மாறு கந்தையா ஜெகதீஸ்வரன் லேப்டினன்ட் மேரிவன் 1993ஆம் ஆண்டு பூநகரி தவளைப்பாய்ச்சல் சவாலிலே வீரச்சாவை தழுவிக்கொண்ட தாயாரும் கந்தையா காண்டிவன் ஏற்றப்படுகிறார். கந்தையா யோகானந்தன் அவர்களை நமது கல்லறைக்கான மலர் மாலை அளித்து கௌரவிக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஏனைய உறவுகள் அனைவரும் வரிசையாக வந்து மலரஞ்சலியை செலுத்துமாறு உங்களை பணிவன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
அப்ப இடிபடாம ஒரு கரையால வந்து ஒரு கரையால போனீங்கன்னா தான் சுகம். பிறகு அப்படி
அந்த கம்பத்தை சுத்தி வருங்க.
அம்மா, இப்படி வந்தீங்கன்னா ஒரு தரம் கும்பிட மாட்டீங்க. அப்படி வாங்க, அந்த கரையால வாங்க, அதால போய்
அதால வாங்க, அதால வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
சொல்லுங்கப்பா.
அதால அப்படி வாங்க.
இந்த பக்கத்தால விடாங்க, இந்த பக்கத்தால விடாங்க, இந்த பக்கம், அந்த பக்கம், இந்த பாதை, இந்த பக்கம் பூஞ்சால வாங்க, பூ இந்த பக்கம், பூ இந்த கரை வாங்க.